நாம் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம், அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் நம்ம மனசையும் சரி அல்லது உடலையும் சரி கட்டுப்படுத்த அல்லது ஒருமுகப்படுத்திக் கொள்ள உதவக்கூடிய விஷயங்கள் நகராட்சி மாநகராட்சி சார்பில் சாலையோரங்களில் வீதிகளுக்கு நடுவில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பூங்காக்கள் தான். அது சிறுவர்களுக்கான விளையாட்டு திடலாவோ அல்லது பெரியவர்களுக்கு நடைபயிற்சி மேற்கொள்வதற்கான இடமாகவோ தான் பயன்பட்டு இருக்கு. ஆனால் இந்த பயன்பாடு அப்படிங்கிறது சரியாக இருந்துட்டு இருக்கா? மாநகராட்சி நகராட்சி ஊரா உள்ளாட்சி அமைப்புகள் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பூங்காக்களினுடைய நிலைமை என்ன, எந்த அளவுக்கு பராமரிக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது குறித்து தான் இன்றைய தீர்வு பாலம் நிகழ்ச்சியில் பயணிக்க இருக்கிறோம். பூங்காக்கள் அப்படின்னு எடுத்தாவே ஒரு சுற்றுலாத்தலமாக விளங்கிட்டு இருக்கக்கூடிய தமிழகத்திற்கே பூங்காவாக இருக்கக்கூடிய கொடைக்கானல் பகுதியில் என்ன மாதிரியான நிலைமை, கொடைக்கானல் செல்லக்கூடிய அந்த சாலையோரம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பூங்காக்களினுடைய நிலைமை என்ன, இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பழனி மலைப்பாதை உருவாக்கப்பட்டது. சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் விதமாக அந்த பகுதியில் சாலையோர பூங்கா அமைக்கப்பட்டது. இந்த பெருமாள் மலை சாலையோர பூங்காவானது தமிழகத்தின் சிறந்த சாலையோர பூங்கா விருதினை பெற்றது என்பதும் பெருமைக்குரிய விஷயமாகும். ஆனால் தற்பொழுது கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த பராமரிப்பும் இல்லாமல் புதர் மண்டி கிடப்பதால் சுற்றுலா பயணிகள் செல்ல அச்சப்படுவதாகவும், மேலும் இந்த பூங்காவை நெடுஞ்சாலைத்துறையினர் முறையாக பராமரிக்காமல் பூங்காவை சுற்றி விளம்பர பலகைகள் வைப்பதில் மட்டுமே கவனம் செலுத்துவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
மலைகளின் இளவரசி கொடைக்கானலுக்கு ஒரு வழி பாதை மாத்திரம் இருந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பழனி வழியாக ஒரு சாலையை உருவாக்குனாங்க. அதன் நினைவாக பெருமாமலையில் சாலையோர பூங்கா ஒன்று உருவாக்குனாங்க. அந்த பூங்கா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தமிழ்நாட்டிலேயே சிறந்த சாலையோர பூங்கான்னு விருது வாங்கியிருந்துச்சு. அவ்வளோ சிறப்பான அந்த பூங்கா இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறையால் புறக்கணிக்கப்பட்டு மதுபான பிரியர்களின் கூடாரமாக இன்னைக்கு மாறி இருக்கு.
இதேபோல் கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகளை சில்லென்று வரவேற்பது வெள்ளி நீர்வீழ்ச்சி பூங்கா. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் நீர்வீழ்ச்சி அருகே சுற்றுலா பயணிகளுக்காக இந்த பூங்கா அமைக்கப்பட்டது. இந்த வெள்ளி நீர்வீழ்ச்சிக்கு வருகை தரும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குழந்தைகளுடன் இந்த பூங்காவில் விளையாடி மகிழ்வர். கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மீண்டும் இந்த வெள்ளி நீர்வீழ்ச்சியை இரவில் கண்டு மகிழவும் பூங்காவை சுற்றியும் வண்ண ஒளி விளக்குகள் கொடைக்கானல் நகராட்சி சார்பாக நிறுவப்பட்டது. அதன் பிறகு இன்று வரை ஏழு ஆண்டுகளாகியும் இதுவரை எந்த பராமரிப்பும் நகராட்சி சார்பாக செய்யவில்லை என்றும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கொடைக்கானல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் என்ட்ரான உடனேயே சில வெள்ளி நீர்வீழ்ச்சி பூங்கா தான் வந்து சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி எட்டு ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அங்கே மிகப்பெரிய அளவில் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா செலவில் வந்து ஒரு சிறப்பு சிறந்த பூங்காவாக அதை வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நெல்லி வெள்ளி நீர்வீழ்ச்சியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வண்ண விளக்குகள் போட்டு மிக ஒன்றும் மிக சிறப்பாக அதை அமைஞ்சிருந்துச்சு. அந்த ரெண்டாயிரத்தி பத்தோட சரி, அதுக்கப்புறம் எந்த எந்த ஒரு இதுவுமே அது மேலே கவனத்தை செலுத்தாதனால, இந்த நகராட்சி செலுத்தாதனால இது வந்து பார்த்தீங்கன்னா புதர் முண்டி இப்போ ஒன்றுத்துக்கும் ஆகாத ஒரு பூங்காவாக மாறிடுச்சு.
சர்வதேச சுற்றுலா தலமான கொடைக்கானல் மலைப்பாதையில் சாலையோரமாக அமைந்துள்ள பூங்காக்களை நெடுஞ்சாலைத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகம் கவனம் செலுத்தி பராமரிக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Ravichandran, news seven Tamil, Kodaikanal.